வணக்கம், இது உங்கள் black sea. நேத்து seeman அவர்கள் வந்து தற்குறித்தனமா திருக்குறள் எங்க இந்த தமிழக அரசு வந்து சேர்த்திருக்கு கொண்டு போய் அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அங்க ஜேர்னலிஸ்ட்ல ஆரம்பிச்சு இங்க லெப்ட் ஐடியாலஜிஸ்ட்ல நேத்து வரைக்கும் எல்லாரும் வந்து பொல பொலன்னு பொழந்து எடுத்துட்டாங்க seeman அவர்களை. கிட்டத்தட்ட பஸ்ல வந்து குறள் எழுதி இருக்கும் அப்படிங்கறத கொண்டு லைப்ரரியில வந்து குறள் எழுதி போட்டிருப்பாங்க அப்படிங்கறதுல இருந்து கன்னியாகுமரியில் ஏன் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டது, ஏன் கண்ணகி சிலை வந்து நிறுவனாங்க இப்படிங்கிற பல வாரியான தகவல்கள் வந்து உங்களை வந்து சேர்ந்திருக்கும். அதனால அதெல்லாம் நம்ம டச் பண்ணாம ரெண்டே ரெண்டு விஷயம் அண்ணனுக்கும் புரியுற மாதிரி உங்களுக்கு மேபி தெரியாம இருந்தா தெரிஞ்சுக்கிற மாதிரியான விஷயம் மட்டும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம பள்ளி கல்வியை தொட்டுட்டு வரலாம். பள்ளி கல்வியில வந்து அதுவுமே உங்களுக்கு நேத்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் 1ஆம் வகுப்புக்கு அப்படிங்கிறப்போ திருக்குறள்ங்கிறது இல்ல. 2ஆம் வகுப்புக்கு ரெண்டே ரெண்டு குறள் இருக்கு. அது வரைக்கும் தான் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. உங்க வீட்டு பிள்ளைங்க அரசு பள்ளிக்கு போகல, இல்லைன்னா ஸ்டேட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்கல அப்படின்னா இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா கிட்டத்தட்ட ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் அப்புறம் வந்து தமிழக அரசு பள்ளிகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுதான் புக்கு, இந்த புக்கு தான், இந்த டெக்ஸ்ட் புக் தான் வந்து கவர்மெண்ட்ல இருந்து சிலபஸா செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது 2ஆம் வகுப்புக்கு இரண்டே இரண்டு குறள் மட்டும். அந்த குறள் எப்படின்னா நம்ம படிக்கிற காலத்துல குறள் மட்டும்தான் இருக்கும். விளக்குரை வந்து நம்மளுடைய ஆசிரியர்கள் சொல்லி தருவாங்க. அதை நம்ம வந்து படிச்சு மனப்பாடம் பண்ணி எழுதுவோம். அங்க இங்க எப்படி இருக்கு அப்படின்னா இன்னமும் இலகுவாக பிள்ளைங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு கதை, அது நீதி கதையோ ஏதோ ஒரு சின்ன கதை இருக்கு. அதுக்கப்புறம் அந்த குறள் இருக்கு. அந்த குறளை தாண்டி அதோடைய விளக்கமும் அந்த கதைக்கான விளக்கமும் இருக்கு. இப்படிதான் வந்து 2ஆம் பள்ளிக்கு இருக்கு, 2ஆம் வகுப்பினருக்கு இருக்கு. 3ஆம் வகுப்பினருக்கு வந்து செமஸ்டர் சிஸ்டம்ங்கிறனால ஒரு காலத்துல நம்ம 10 குறள் படிச்சுட்டு இருந்தோம் இல்லையா, இப்ப வந்து 5 5 பிரிச்சிருக்காங்க. மொதல் செமஸ்டருக்கு வந்து 5 குறளும், இரண்டாவது செமஸ்டருக்கு வந்து 5 குறளும். ஆனா அந்த 5 குறளுமே எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு குட்டி கதையோடு சேர்ந்துதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. அப்புறம் 6ல இருந்து 10 வரைக்கும் பாத்தீங்கன்னா 20 குறள். நம்ம எப்படி மனப்பாட பகுதியில செய்யுள் பகுதியில இருந்துச்சோ அதே மாதிரி. அதுக்கப்புறம் வந்து 11, 12க்கு வந்து கிட்டத்தட்ட 40 குறள் கிட்ட இருக்கு. இதையும் தாண்டி ஆர்ட்ஸ் காலேஜ் அப்படின்னு நீங்க போனீங்க அப்படின்னா அங்கேயும் அது வந்து அரசாங்க தலையீடு இல்லை, இருப்பினும் அங்கேயுமே வந்து உங்களுக்கு செய்யுள் பகுதியில குறள் இருக்கிறது. இப்போ இருக்கா என்னன்னு தெரியல, நான் படிச்ச காலத்துல இருந்தது. ஆனா இப்போ 12th வரைக்கும் நான் சொன்னதுதான். இதுதான் வந்து இதோட இப்போ உள்ள நிலைப்பாடு. இதை தாண்டி அரசு பள்ளிகளில இப்போ இல்ல, ஆண்டாண்டு காலமாக அரசு பள்ளியில இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற இடத்துல வந்து கடவுள் வாழ்த்தும் இருக்கிறது. அதோட சேர்ந்து வந்து திருக்குறள் வந்து 2 திருக்குறள் வந்து வந்து வாசிக்கிறாங்க. இது வந்து நான் இருக்கிற ஊர்ல நான் விசாரிச்சுற வரைக்கும். அதை தாண்டி மத்த பள்ளிகள்ல 5 1 எத்தனை வாசிச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனா எனக்கு வந்து ஒருத்தவங்க ஒரு பள்ளியில தமிழ் ஆசிரியரா இருக்காங்க. அவங்க பள்ளியில பயன்படுத்துற அட்டவணை, இந்த அட்டவணை காலையில என்ன பண்றாங்க அப்படின்னா 2 குறள் வாசிக்கிறது, நீதி கதை சொல்றது, ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் கேட்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு தான் வந்து கடவுள் வாழ்த்து ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு வந்து அவங்க கிளாஸ் ரூமுக்கே போறாங்க. இது அரசு பள்ளியில நடந்துட்டு இருக்கு. எவ்வளவு பாராட்டத்தக்க விஷயம். இது ஏன் அண்ணனுக்கு தெரியல அப்படின்னா, அண்ணன் கல்ல அடிச்சுட்டு கவுந்து கடந்திருந்திருக்காரு. இப்போ அவரோட பையன் வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறனால தமிழே படிக்காம, தமிழ் புக்கே இல்லாம ஸ்பானிஷோ ஜெர்மனோ ஏதோ இல்ல ஹிந்தியோ ஏதோ படிச்சுட்டு இருக்கிறாரோ என்னமோ, இல்ல தெலுங்கு கூட செகண்ட் லாங்குவேஜ் எடுத்து படிச்சுட்டு இருக்காரோ என்னமோ, தமிழ் இல்ல அப்படிங்கிறது தெரிய வருது அண்ணா வளர்றதுல இருந்து. இல்ல அவர் வீட்டு கூட அட்டாச்மெண்டா இல்ல, பிள்ளைங்க என்ன படிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கல அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா அது இன்டர்நேஷனல் ஸ்கூலுங்கிறனால கண்டிப்பா செகண்ட் லாங்குவேஜுக்கு ஆப்ஷன் இருக்கும். ஆனா நிதர்சனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டேட் போர்டு, அப்புறம் தமிழ்நாட்டின் தமிழக அரசு பள்ளிகள், அப்புறம் வந்து மெட்ரிகுலேஷன், இதுல எல்லாமே வந்து சேம் சிலபஸ் தான், சேம் டெக்ஸ்ட் புக் தான். இதுல இன்னமும் தமிழ் இருக்கிறது. இரண்டாம் பாடமாக இருக்கலாம், ஆங்கிலம் முதல் பாடமாக எடுத்து படிச்சா. ஆனா இதுதான் ஃபார்மேட். சரி, இதுக்கப்புறம் அண்ணன் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னா, இது வரைக்கும் நான் பேசுனது கூட சில பேர் பேசியிருந்திருப்பாங்க நேத்து. முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் இந்த கடந்த 2 ஆண்டிற்குள் உள்ள, இல்லைன்னா இந்த 3 ஆண்டுக்குள் உள்ள ஒரு ஜியோ வந்து கட்டாயமா ஃபாலோ பண்ணணும்னு பாஸ் பண்ணிருக்காங்க இந்த திமுக அரசு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது DO office, அப்புறம் வந்து சிஇஓ ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க, எஜுகேஷன் ஆஃபீஸ், அப்புறம் எலமெண்ட்ரி ஆஃபீஸ், அப்புறம் லைப்ரரிஸ், இதுல எல்லாம் கட்டாயமாக ஒரு கரும் பலகை இருக்கணும். அதுல டேட் போட்டு தினமும் ஒரு குறள் எழுதணும், அதோடைய விளக்குரை எழுதணும் அப்படிங்கிற ஜியோ வந்து பாஸ் பண்ணிருக்காங்க. இதை விட தமிழக அரசு என்ன பண்ணிட முடியும் அண்ணன் எதிர்பார்க்காருன்னு தெரியல. ஏதாவது குறை சொல்லணும் அப்படிங்கறதுக்காக சொல்லி திரியிறாரு. இவருக்கும் படிப்புக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் மங்குனி அமைச்சர் மாதிரி இது ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கிறாரு. ஏன்னா இவருக்கு என்ன நடந்துட்டு இருக்கு உலகத்தில், என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில், என்ன நடந்துட்டு இருக்கு கல்வி டிபார்ட்மெண்ட்ல அப்படின்னு ஒரு மண்ணும் தெரியல. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலை திருவிழா அப்படின்னு ஒண்ணு நடத்துறாங்க தமிழக அரசு. இது நான் படிக்கிற காலத்துலயும் இருந்துச்சு. அதுக்கான பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. இன்டர் ஸ்கூல் காம்படிஷன் சொல்லிட்டு நாங்க போவோம். அப்போ வந்து இதே மாதிரி 1330 குறளையும் வந்து யார் ஒப்பிக்கிறாங்க அப்படின்னு ஒப்புவித்தல் போட்டி. அதை தாண்டி வந்து மோனோ ஆக்டிங் நிறைய இருக்கும், தமிழ் சார்ந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்போ வந்து கலை திருவிழா அப்படிங்கிற பேர்ல வந்து நடத்தப்படுது. அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டமோ ஏதோ ஒன்று EMIS அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சைட்ல போயிட்டு டிஜிட்டலைஸ்ட் ஆக்கியிருக்காங்க. ஸ்கூல்ஸ் வந்து அவங்களே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், அவங்களோட பிள்ளைங்க பேரெல்லாம் கொடுத்துக்கலாம், கிளாஸ் எல்லாம் வந்து சூஸ் பண்ணி, அதையுமே நான் முடிஞ்சா பின்னாடி ஸ்கிரீன்ல ஷேர் பண்றேன். இதெல்லாம் வந்து நீங்க சூஸ் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமயத்தில் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல எங்க நடக்குதோ அங்க போய் இந்த ஸ்கூல் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. அது டிஜிட்டலைஸ் பண்ணிருக்காங்க. நான் படிக்கிற காலத்துல போன் போட்டு சொல்லுவாங்க, லெட்டர்ல வந்துட்டு ஸ்கூல் பிள்ளைங்க செலக்ட் ஆன உடனே போய் பியூன் போய் கொண்டு போய் அந்த ஊர்ல இருக்கிற அந்த ஸ்கூல்ல, எங்க ஸ்கூல்லயும் நடக்கும், நாங்களும் வேற ஸ்கூலுக்கு போவோம், அப்படி வந்துட்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் ஃபேக்ஸ் வந்துச்சு. இப்போ வந்துட்டு ஆன்லைன்ல வந்து இதெல்லாம் பண்ற அளவுக்கு இந்த தமிழக அரசு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கலை திருவிழா நடந்துட்டு இருக்குது. சோ இது ஒரு மண்ணும் தெரியாம தான் இங்க வந்து வளரிட்டு இருக்க வேண்டியது. இவருக்கு சான்ஸ்கிரிட் தான் பிரச்சனை, கோவில்ல வந்து அர்ச்சனை எல்லாம் வந்து சான்ஸ்கிரிட்ல நடக்குது, சமஸ்கிருதத்துல நடக்குது, தமிழ்ல நடக்கல அப்படின்னா, இதே வாய் தான் ஒரு காலத்துல வந்து நார வாயா இருக்கும்போது என்ன பேசியிருக்கு அப்படின்னா, நான் மாவீரனை கூட்டிட்டு இந்த வடபழனியில இருக்கிற கோயிலுக்கு போனேன், அங்க சமஸ்கிருதத்துல ஓதுனதை கேட்டு அவன் ஒரே அழுக, அதுக்கப்புறம் நான் முறைச்சு பார்த்தோன்னே தமிழ்ல வந்து அர்ச்சனை பண்ணாங்க அப்படின்னு சொன்னார்ல, அப்போ தமிழ்ல அர்ச்சனை அங்க நடக்குது அப்படின்னு இந்த ஆளுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சிருந்தும் மறுபடியும் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்னா தேவைக்கேத்தாப்புல மாத்துறது. அதுக்கப்புறம் அந்த ஜேர்னலிஸ்ட் அங்க வந்து இவரை பார்த்து நீ சொல்ல 10 குறள் என்ன கேக்குற அப்படின்னு சொன்ன உடனே நான் இதுக்கு சொல்லணும், நீ சொல்லு நீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து டக்குன்னு எங்க தவறாரு அப்படின்னா, எங்க வந்து கழுத்தாமட்டுல புடிச்சு 10 குறளையும் கேட்டுருவானோ, நம்ம தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கோமே, நம்மளுக்கு வந்து டெய்லி எழுதிட்டு போய் அங்க எங்கேயா ஸ்டேஜ்ல நின்னு வாசிச்சுட்டு அப்படியே மறந்துருவோம் தானே, குறள் எல்லாம் நம்மளுக்கு தெரியாதே, இப்படி 10 பொசுக்குன்னு கேட்டா எப்படி சொல்லன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. கந்தசஷ்டி கவசம் என் பையனுக்கு தெரியும்னா நான் போய் பாட முடியுமா, கருவறையில பாட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
திருக்குறளை கொண்டு போயிட்டாங்களா?
கொண்டு போயிட்டாங்க சார்.
கொண்டு போயிட்டாங்களா?
ஆ,
சொல்லுங்க. நீங்க எத்தனை, நீங்க என்ன படிச்சீங்க?
நான் பள்ளிக்கூடத்துல தான் படிச்சேன்.
கொண்டு போயிட்டாங்க. எத்தனை? ஒரு 10 குறள் சொல்லுங்க டப்புன்னு.
கொண்டு போயிருக்காங்க சார். குறள் நீங்க சொல்லுங்க, 10 குறள் நான் சொல்றேன்.
நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க
நான் சொல்றேன், நீங்க என்ன பண்ணுவீங்க சார்?
நீங்க? இப்ப
கொண்டு போயிருக்காங்கன்னு கேட்டேன், கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான் சார்.
இல்ல இல்ல, பள்ளிக்கூடத்துல எல்லாம் மனப்பாட பகுதி, செய்யுள் பகுதியில எல்லாமே திருக்குறள் இருக்கு.
தமிழ் படிப்பிக்கிற பள்ளிக்கூடம் சொல்லுங்க.
இல்லைங்க, ஆங்கில வழியா இருந்தாலும் சரி, தமிழ் வழியா இருந்தாலும் சரி, செய்யுள் பகுதியில.
சார், திருக்குறள் கொண்டு போயிட்டாங்கன்னு கேட்டீங்க, கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்னேன்.
எங்க கொண்டு போயிருக்காங்க?
அவர் திருக்குறள் சொல்றேன்னா என்ன சார்?
எங்க கொண்டு போயிருக்காங்க சொல்லுங்க. எங்க கொண்டு போயிருக்காங்க?
பாட புத்தகத்துல, தமிழ் பாட புத்தகத்துல,
இந்த உலகத்துல நான் இருக்கேன். தமிழ் பாட புத்தகத்துல எத்தனை குறள் படிப்பிக்கிறாங்க?
தமிழ் பாட புத்தகத்துல திருக்குறள் இருக்கு சார்.
எங்க புள்ள கந்த சஷ்டி கவசத்தை படிச்சிருது. கோயில் கருவறையிலிருந்து பாட வாய்ப்பு இருக்கா? என்னை பார்த்து பேசுங்க நீங்க எல்லாம்.
முதல்ல திருக்குறளுக்கு பதில் சொல்லிட்டு போ. தமிழ் தேசியம் பேசுற, இனிமே யார் ஜேர்னலிஸ்ட் வந்து இந்த ஆளை பார்த்தாலும் ஒரு 2 குறளாவது சொல்ல சொல்லுங்க. முக்கியமா ஸ்டேஜ்ல நின்னு ஓங்கி ஓங்கி பேசும்போது கீழே யாரா இருந்தீங்கன்னா தமிழ் தேசியம் பேசுற அவரை நேசிக்கிறவங்களே வந்துட்டு அவர்கிட்ட 2 குறள் இந்த அதிகாரத்துல சொல்லுங்கன்னு கேளுங்க. சும்மா 2 குறள் சொல்லுங்கன்னு சொல்லாதீங்க. அப்படி சொன்னா அந்த ஆள் படிச்சுட்டு வந்திருப்பாரு அன்னைக்கு 2 இது, அதுக்கப்புறம் மறந்துடுவாரு. நீங்களா ஒரு வந்து அதிகாரம் எடுத்து நீங்களா வந்து அறத்துப்பால்ல இந்த அதிகாரத்துல இத்தனாவது குறள் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இல்லாட்டினா அந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டாதான் இவருடைய தமிழ் தேசியம் எவ்வளவு மோசமா இருக்கு, அடுத்தவனை வந்து வந்தேரின்னு சொல்றது, அப்புறம் வந்து நீ இந்த குழு தானே, நீ அந்த குழு தானேன்னு சொல்லிட்டு இந்த தம்பிங்க வந்து பேச வேண்டியது. முதல்ல உங்களுக்கு தெரியுமாடா 1330 குறளும் உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. அப்புறம் தமிழ் தேசியம் பேசிட்டு வராங்க. தமிழ் தேசியம் பேசுறவனுக்குலாம் குறள் தெரியணும் நான் சொல்ல வரல, உங்க அண்ணன் தான் சொல்றான். உங்க அண்ணன் சொன்னா முதல்ல நீங்க கத்துட்டு வாங்க, இருக்கிறவன்ட்ட குறள் தெரியுமா சேர்த்தீங்களான்ட்டு. அதெல்லாம் சேர வேண்டியவங்களுக்கு சேர்ந்துட்டே இருக்கு. இந்த கலை திருவிழா அப்படிங்கிறதுமே பாத்தீங்க அப்படின்னா தமிழில் அதிக ஆர்வம் உள்ள விருப்பம் உள்ள பிள்ளைங்க வந்து இலக்கியம் சார்ந்து சிலப்பதிகாரம் அந்த மாதிரி ஏதோ எடுத்து ஒரு மோனோ ஆக்டிங் பண்றதா இருக்கட்டும், இல்லாட்டினா குறள் உபயோகத்துல போயிட்டு 1330 குறளையும் சொல்றதா இருக்கட்டும், அவங்களுடைய ஈடுபாட்டின் பேர் செய்யறாங்க. அது போக ஒரு அரசாங்கத்தால் எவ்வளவு பேர்டன் வந்து ஒரு மாணவர்களுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளவுதான் கொடுக்க முடியும். அது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த 20 குறள் இல்ல 40 குறள் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து சொல்லி தராங்க.